ஓம் முருகா போற்றி. நமக்கும் நம் உறவினருக்கும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் ஏற்பட்ட நோய்கள் விலக கேட்போம் திருப்புகழ் பாடல் 243. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. இருமலும் உரோக முயலக வாதம் எரிகுண நாசி விடமே. நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயிரிலை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உன தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி. வருமொரு கால வயிரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா. சலமிடைப் பூவின் நடுவினில் வீறு தணிமலை மேவு பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நோய்கள் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.